என்னடா நம்பரை காணா? Next page, another page. என்ன இங்க பாக்குறது?
இலே இலே இலே, மூளைகட்ட முண்டங்களா, ஏன்டா அந்த பேப்பரை போட்டு திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்க தேடி இருந்தாலும் அதுல போட்டிருப்பான்.
இல்லம்மா, சில சமயம் நம்பர் பேப்பர்ல விட்டு போடுமா.
ஆஹா, சும்மா நிறுத்தண்ண. எப்பவாவது ஒரு தடவை ஒரு நம்பர் விட்டு போகும். சொல்லி வச்சாப்புல உங்க மூணு பேர் நம்பர்மா ஒன்னா விட்டு போகும்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? அந்த பைத்தியக்கார மனுஷன் உங்க அப்பன் இந்த வருஷமாவது நீங்க எப்படியும் தேறிடுவீங்கன்னு பச்சை பிள்ளையாட்டம் நம்பிட்டு இருக்காரு. நீங்க மூணு பேருமே இப்படி ஒன்னா தோத்துப்பட்டு வந்து நிக்கிறீங்களே. தேதி கேள்விப்பட்டு அவரு வருவாரு, நில்லுங்க. வந்து உங்களை பணம் பரட்டுவாரு, நில்லுங்கடா. அதுக்கு வசதியா இன்னைக்கு தான் தோப்புல இருந்து சவுக்கு வளார்கட்டு வந்து சேர்ந்திருக்கு, நில்லுங்கடா. வாங்க.
அப்பா புளிய விழா கமிங். அங்கே நில்லு, எங்க போனாலும் விட மாட்டேன். போன போட்டு போறேன், டில்லிக்கு போனாலும் விட மாட்டேன். டேய் ஏய் மனோகர், அந்த பயல்களை இழுத்து கொண்டாடா. மூச்சு வாங்குது, கொண்டாடா. ஓடா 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 விடாத. ஆ புடா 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 ஒவ்வொரு மேல புடா மூணு பேர் காட்டு புடா புடா. ஆ புடா ஓடா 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 கொண்டா ஓடா. ஏய் மனோகர், குடிச்சு புடி விடாம இழுத்து கொண்டா சொல்றேன், கொண்டா சொல்றேன். ஏய் அப்பா அடிப்பாரா? டேய் மனோகர், பேப்பர்
ஏன் அவங்கள போட்டு அப்படி அடிக்கிற?
மூணு பயல்கள்ல ஒருத்தனாவது தேர்வான்னு பார்த்தேன், ஒருத்தன் கூட.
ஒருத்தன் தேறி இருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்ப இல்ல? டேய், அப்படி ஒருத்தனாவது தேறி இருந்தா உண்மையில நான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன். ஏன் தெரியுமா? ஒருத்தன் தேர்னாங்கிற தைரியத்துல மறுபடியும் எல்லாரையும் படிக்க வைப்பேன். இந்த பயல்கள் அங்க போய் இங்கிலீஷ் சினிமா கொட்டையும் குதிரை பந்த மைதானத்தையும் சுத்தி சூதாடிட்டு குடும்ப சொத்தை பூராவும் சூறையாட்டு வந்துடுவாங்க. அந்த மட்டும் என் அப்பனுங்க மூணு பேரும் ஒன்னா தோத்து குடும்பத்தையே காப்பாத்திட்டான். டேய் வாடா. டேய், நான் உனக்கு எவ்வளவு நாளா சொல்லிட்டு வரேன், இந்த படிப்பு பட்டாங்கிறது அந்த அம்சமே வேறடா. இவங்களை பாரு, பாருடா, பாத்தியா? வருமா? ஒண்ணு நடக்காது. இந்த வருஷத்தோட படிப்பை நிறுத்து. டேய், இவங்களை படிக்க வைக்கிறிய ஓ முட்டாள் தானடா. போடா, போய் வேலையை பாரு.
அவர் சொல்லிட்டு போனது கட்டிகளா? உங்களை படிக்க வைக்கிறதுனால என்ன முட்டாள்னு சொல்லிப்பட்டாரடா. நீங்க தோத்துக்கிட்டு வர ஒவ்வொரு வருஷமும் அவர் கையில காலில் விழுந்து இது வரைக்கும் படிக்க வச்சிரடா. இந்த வருஷம் படிப்பை நிறுத்துன்னு வெட்டு ஒண்ணு துண்டுறண்டா சொல்லிவிட்டு போயிட்டாரு. இனிமே எந்த முகத்தை கொண்டு அவரை பார்ப்பேன், எந்த வாயால அவர்கிட்ட பேச? ஐயோ, நினைச்சா என் நெஞ்சு வெடிச்சிரு போருக்க. எனக்கு ஒண்ணு வேண்டாடா. நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். மூணு பயல்களும் மூணு வருஷமா விடாம ஒத்துமையா எப்படிடா உங்களால தோக்க முடியுது? எப்படிடா தோக்குறீங்க? எனக்கு அதை மட்டும் சொல்லுங்க. சொல்லலாம்.
ஒரு கார் வாங்கி கொடுத்தா பாஸ் பண்றோம்னு நாங்களும் மூணு வருஷமா தான் சொல்லிக்கிட்டு வர்றோம்.
சொல்ல, கார் வாங்கி கொடுத்தா பாஸ் பண்றியா?
பாஸ் பண்றோம்.
அடிங்களா தலைய, அடிங்களா தலைய.
என்னங்க அவனுங்க உங்க தலையில அடிக்கிறது இருக்கட்டும், நீங்க அவனுங்களை அடிக்க வேண்டியதெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஏன்டி கேக்குற?
இல்ல, நீங்க அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ரத்தம் கொட்டவர்னு விட மாட்டீங்களே, அது எனக்கு தெரியும் இல்ல?
தெரியும்.
தெரிஞ்சதுனாலதான் நீங்க சவுக்க வளார உருவுனதும் நானும் மஞ்சள் அம்மியில வச்சுக்கிட்டேன். வளார் சாத்து முறை முடிஞ்சதுன்னு தெரிஞ்சா உடனே மஞ்சள் காப்பை போட்டுலாம் பாருங்க. அதனால வாங்கடா.
போடா போடா. கார் வாங்குறத பத்தி யோசிக்கிறேன்டா.
ஆடையா நீங்க ஒரு பக்கம். இல்ல வாங்கடா. காரு வாங்குறாரா கார்.
டேய், இங்க வாடா, இங்க வாடா. யாவது ஒரு வகையில சேர்த்துக்க வேண்டாம். உன்னை எந்த வகையில சேர்க்க? ஏன்னா அவங்களாவது சிலர் சொந்தமா சொல்றாங்க. நீ என்னடானா அவங்க சொன்னதை கேட்டு அப்படியே என்கிட்ட வந்து சொல்ற. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு அரிஜன பையனை படிக்க வச்சோம்ல, உங்ககிட்ட தான்டா சொல்றேன்.
படிக்க வச்சோம்.
அவன் படிச்சு முடிச்சுட்டாங்க. ஒரு காலேஜ்ல படிச்சு முடிச்சான்.
அவன் வளர்ந்த முறை வேற, நம்ம பிள்ளைகளை நம்ம வளர்த்த முறை வேற.
அப்படி வா, நீ அவங்கள வளர்த்த முறையிலேயே தப்பு பண்ணிட்ட. இனி அந்த முறையை அவங்கள திருத்தவே முடியாது, வேற வழியில திருத்த முடியும். அதனாலதான் இந்த வருஷத்தோடு அவளை பட்டணத்துக்கு அனுப்புறது நிறுத்துன்னு சொன்னேன்.
கோச்சுக்கப்படாது. இந்த வருஷம் எனக்காக பிள்ளைகள் படிப்பை நீங்க நிறுத்திடக்கூடாது.
என்னது படிப்பை நான் நிறுத்தினேன்? அட முட்டாளே, மூணு வருஷமா அவங்க தான் நிறுத்திட்டு இருக்காங்க. கடைசியில பழி என் பேர்ல போடுறியா? போடு போடுறா. ஆனா இனி காரு படிப்புன்னு மட்டும் என்கிட்ட பேசக்கூடாது. போ போடா.
ஏண்டா நீ கத்துற?
என்ன முளையா வர போட்டியம்மா?
கலக்கறாங்க மிளகாய். ஏண்டா கழுகு மாதிரி கத்துற? திரும்ப அந்த பக்கம் திரும்ப. சத்தம் போடக்கூடாது.
ஒரு பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளையா பிறந்திருந்தாலும் சுகமா வளர்ந்திருக்கலாமே. வாங்கடா ராஜாங்களா.
ஐயோ
அடி பலமாடா கேக்குறியம்மா, பாருப்பா எவ்வளவு பெரிய காயத்தை. என் முதுகுல நான் பலமா அடிச்சு
தள்ளிக்கிறா இங்க பாருப்பா, மரத்துல அடிச்சு விட்டேன்.
ஐயோ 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 ஐயோ,
என்னங்க ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
பாருடி பிள்ளைகளை எப்படி போட்டு அடிச்சிருக்கோம்.
ஏன் அப்படி அடிக்கணும்? எதுக்காக இப்படி உட்கார்ந்து அழணும்னு கேட்கிறேன். சும்மா இருங்க. பாருங்க, ஒண்ணு நீங்க அழறது நிறுத்துங்க, இல்லைன்னா அடிக்கிறது நிறுத்துங்க. இந்த ரெண்டுல ஒண்ணு நீங்க நிறுத்துற வரைக்கும் இந்த பயலுக உருப்பட்டு ஒண்ணு கரை சேர போறோம்.
போடி பாப்பா. அந்த ஏதோ ஆத்திர அவசரத்துல பிள்ளைகளை போட்டு கண்ணு மணி தெரியாம அடிக்க ஆரம்பிச்சுட்டானா நீ பெத்தவா ஓடி வந்து அடிக்காதங்க நீ நிறுத்துவியா? விளாட உருவலதான் நீ மஞ்சள் அரைக்க ஆரம்பிக்கிறிய. நீ பெத்தவளா? இப்ப உனக்கு பிள்ளைகள் பிறக்குமா?
இன்னமுமா பெத்து வச்சிருக்கேனே மூணு புத்திர பாக்கிங்க, இதுக போறாதா?
ஏண்டியாத்தா என் பிள்ளைகளுக்கு என்ன சுத்த பட்சம் தாண்டி
ஆஹா, நினைச்சு நினைச்சு நீங்களே மகிழ்ந்து போங்க.
போடி வாங்கடா கண்ணுடா கார் வாங்கி கொடுத்துறேன், நீங்க படிச்சுவீங்களா? படிச்சுடுறப்பா.
ஓ கணக்கு பிள்ளை, ஓ என்னைய சுந்தரம் திடீர்னு புறப்பட்டு வர்றான்? ஏதாவது ரகசியமா பெருசா கடத்திட்டு வர்றானோ?
வர்ற வேகத்தை பார்த்தா அப்படித்தான் தெரிகிறது.
என்னப்பா பெரிய வேட்டையா? இல்ல, முதல்ல உள்ள இங்க ஏன்பா சுத்தி சுத்தி பாக்குற? என்ன விஷயம் சொல்லு.
பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அபிநயம் கார்ல வச்சு கொண்டு வந்துட்டு இருந்தேன். கடலூரை தாண்டி வர்ற போது ஒரு போலீஸ் ஜீப் படுவேகமா என் காரை ஃபாலோ பண்ணிட்டு வந்தான்.
ஒருவேளை இன்ஃபர்மேஷன் கிடைச்சு ஃபாலோ பண்ணிருப்பானோ?
எப்படி வந்தானோ எது எப்படி ஆனாலும் சரின்னு சொல்லி தட்டால்னு சரக்கு தூக்கி ஆத்துல எரிஞ்சிட்டு நான் குறுக்கு வழியா இங்க ஓடி வந்தேன்.
சுத்த நான்சென்ஸ் பாரு. அவ்வளவு சரக்கு ஏன் ஆத்திர தூக்கி எறிஞ்ச?
நீ சும்மா இருப்பா. நீ ஒண்ணு. போலீஸ்காரங்க துரத்து வந்த வேகத்தை பார்த்தா இன்னைக்கு நாம பிடிபட்டுருவோங்கிற முடிவுக்கே வந்துட்டேன். ஏதோ தப்பிச்சம் பழச்சோன்னு ஓடி வந்திருக்கேன்.
இவா பிடிபடாம வந்து சேர்ந்துட்டா, இவா கார் நம்பர் பிடிபடாம இருந்திருக்குமோ?
என்னங்க இது?
இன்னும் என்னங்க போலீஸ்கார கார் நம்பர் நோட் பண்ணாம இருந்திருப்பாளா?
நோட் பண்ணட்டுமே, நீ ஃபாலோ பண்ணது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போறது.
ஏகாம்பரம், அவர் சொல்றதுலயும் மீனிங் இருக்கு.
கேளுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏற்கனவே இது நோட்டட் கார். ஒருவேளை நாம அபின் கொண்டு வந்த சங்கதி அவங்க தெரிஞ்சு ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நம்ம காரை கண்டுபிடிச்சு போலீசார் கைவிட்டுருவாங்களா என்ன? அதனால இனிமே இந்த காரை மெட்ராஸ் பக்கமே கொண்டு போக கூடாது. முடிஞ்சா வித்து தொலைச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒரு கார் வாங்கி கொடுத்துட்டா விட்டதெல்லாம் சேர்த்து குடிச்சு படிச்சு போடுறதா பிள்ளை ரொம்ப உறுதியா சொல்றானுவா.
சுந்தரம், இந்த காரை இதே ஊர்ல இன்னைக்கே இப்பவே என்னால வித்து தர முடியும். ஆனா உனக்கு உடனடியா பணம் தேவையா?
பணத்தை பத்தி என்னப்பா அவசரமே இல்லை. ஆனா இந்த காரை நம்ம கிட்ட இருந்து இன்னையில இருந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாலேயே வாங்கிட்டதாக ஒரு லெட்டர் பாஸ் பண்ணிக்கணும். ஏன்னா காரை கண்டுபிடிச்சு போலீஸ்காரங்க கேஸ் கீசுன்னு போட்டாங்கன்னா நாம தப்பிச்சுக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் பாரு.
பதினஞ்சு நாள் என்னையா, ஒரு மாதத்துக்கு முந்தையே வித்துட்டதா லெட்டர் வாங்கி தர்றேன்.
பெரிய பணம் நமக்கு எகென்ஸ்டா இருக்காரு.
And it's the car. Nice. Very nice. A one. Beautiful. Come on, come on. Hey, mirror. Yeah. Car. What a musical sound.
வண்டியில சும்மா உட்கார்ந்து பார்த்தா ஸ்பிரிங் ஆக்ஷன் தெரியாது. கொஞ்சம் தூரம் சவாரி பண்ணி பார்த்தா தானே பூரணமான ஸ்பிரிங் ஆக்ஷன் புரியும். டிரைவர், நம்ம காரு உட்காருங்க. Come on, take your seat. Come on. ஆ கிளம்பல, பின்னாடி இருக்க. இறங்க எல்லாம் இறங்க.
இறங்க இறங்க.
நம்ம பங்களா அப்படின்னு காலத்து போறோம்.
இந்த இந்த கார் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
பிடிச்சிருக்குல? எதை பத்தி கவலைப்படாதீங்க, இனிமே இது உங்க காரணம்.
சார் என்ன வேலை சார்?
விலையை பத்தி என்ன கொடுக்கற வாங்கிக்கிறேன். கமான், உள்ள வாங்க.
முதல்ல உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள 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 போங்க, உள்ள போங்க, நீ உள்ள போங்க.
What a marvelous bungalow. யார் இந்த பங்களா?
நம்ம பங்களா தான்.
என்ன சார் இது? வெளிய பார்த்ததுக்கும் உள்ள பார்க்கறதுக்கும் சம்பந்தமே இல்லையே.
இங்க எல்லாமே அப்படித்தான். வெளியில பார்த்ததுக்கும் உள்ள பாக்குறதுக்கும் சம்பந்தமே இருக்காது. எல்லாமே செப்பரேட்.
ரொம்ப பிரமாதம் சார்.
இது என்ன பிரமாதம்? இன்னும் பார்க்க வேண்டிய பிரமாதங்கள் அங்கங்க இருக்கு. வாங்க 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 வாங்க. என்ன பொம்மையா இருக்கேன்னு பாக்குறா? அப்படின்னா இதே மாதிரி தத்ரூபமா வந்து நிற்கும். That is night. வாங்க, இன்னும் பியூட்டி ரூம்ஸ் எல்லாம் இருக்கு, அடுத்த ரூமுக்கு போவோம். போங்க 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 போங்க.
Lovely, beautiful. How many beautiful rooms!
So many beautiful rooms.
Silence! I say this is paradise. Yes, we are agree.
Thank you, my friends. Thank you.
என்ன சார் இது? இப்படி ஒரு பியூட்டிஃபுல் பங்களாவை கட்டி வச்சுக்கிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த மில்லே கிடந்து செத்துக்கிட்டு இருக்கீங்களே.
No, no, no. Duty first, then enjoyment. Yes. My friends, come on, my friends. Come on. Sit down.
Sir, இந்த பங்களாவை விட்டு அசைய எங்களுக்கு மனசு இல்லை சார்.
நான் வேணா வெளியில போடுறேன், நீங்க இங்கேயே இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு நல்லா சாப்பாடு வச்சுருவோமா?
Okay.
Very good.
Car விலையை பத்தி என்ன சொல்லலையே.
கார் விலையை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஐயாயிரமோ பத்தாயிரமோ எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன். இனிமே அந்த கார் உங்களுடைய, அந்த கவலை உங்களுக்கு வேண்டியது.
இதே காரை மெட்ராஸ்ல வாங்குறா இருந்தா இருபதாயிரம் ரூபாய்.
இங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேங்கிறான். டெட் சீப். டெட்டு சீப்பா இருந்தா நமக்கு என்னடா, துட்டு சீப்பா இருக்கா? சீப்பு தானா? சீப்பு தானா? வாங்கிடுவோம்டா. ஆனா ஒண்ணு, நீங்க மூணு பயல்களும் மூணு வருஷமா விட்ட படிப்பை இழுத்து புடிச்சு ஒரே வருஷத்துல பாஸ் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா பண்ணிடுறோம்.
ஏன் கேக்குறேன்னா, சண்டாள பயல்களா, இது வரைக்கும் இந்த வீட்டுல உங்க பெரியப்பனுக்கு தெரியாம ஒரு சின்ன காரியத்தை கூட செஞ்சது இல்லடா. உங்களுக்காக அவருக்கும் தெரியாம இந்த காரியத்தை செய்ய போறேன். நீங்க பாஸ் பண்ணா தான் உசுர வச்சுக்கிட்டு இருப்பேன். இல்ல
கண்டிப்பா பாஸ் பண்ணிடுறோம்பா.
என்னடா சொல்றான்?
சத்தியமா படிச்சு முடிச்சிடுறேன்னு சொல்றான்ப்பா.
சத்தியம் பண்றான்.